மிதுன ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு எப்பொழுதுமே உங்களால் முடிந்த முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருப்பீங்க. அது படிப்பாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடித்த செயல்கள் அனைத்திலுமே நீங்கள் மற்றவங்க உங்களால் முடியாதுன்னு கூறினாலும் நீங்கள் அதை நம்ப மாட்டீங்க. என்னால் எல்லா செயலையும் முடிக்க முடியும், எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து என்னால் வெளிவர முடியும், அதுக்காண்டி எவ்வளோ பெரிய எல்லைக்குனாலும் நான் செல்வேன் அப்படின்னு அந்த மிதுனம் ராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி எப்பொழுதுமே மற்றவங்க கூறுறதை உங்கள் காதில் வாங்கவே மாட்டீங்க. அதை நீங்கள் எப்பொழுதுமே சவாலை எடுத்துக்கிடுவீங்க. சவாலை எடுத்துட்டு அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம எப்படி வெளிவரணும், இதில் எப்படி நம்ம வெற்றியை காண முடியும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு திறமை கொண்டவங்கன்னா அது இந்த மிதுனம் ராசி அன்பர்களாகத்தான் எப்பொழுதுமே இருப்பாங்க. அப்படிப்பட்ட மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நேரத்துல நீங்க சில முயற்சிகளை எடுத்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம உரிய நேரத்துல உங்களுக்குன்னு குடும்பத்திலிருந்து சப்போர்ட் ஆனது கிடைக்கும். எப்பொழுதுமே மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு உங்களுடைய குடும்பத்தினராக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், நீங்க செய்கின்ற செயல்களுக்கு அவங்களுடைய ஆதரவு எப்பொழுதுமே உங்களுக்கு கிடைக்கும். பெற்றோர்களோ உறவினர்களோ அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால நீங்க நினைத்த செயல்களை நினைத்த ஒரு நேரத்துல நினைத்த மாதிரி அதற்கான பதிலும் உங்களுக்கு தேடி வரும். அது படிப்பும் சரி, மற்ற விஷயங்களும் சரி, எது செய்து கொண்டு இருந்தாலும் உங்களுக்குன்னு அவங்க உதவி பண்ணுவாங்க. அவங்க உதவி பண்றதையும் சரி, அவங்க உதவி பண்றதை நீங்க பெருசா நினைச்சிட்டு அதில் நம்ம எப்படியாச்சும் வெற்றியை காணணும் அப்படின்னு நீங்கள் நினைத்து அதுல எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அதில் நீங்கள் வெற்றியை கட்டாயம் அடைவீர்கள். ஆனா இந்த ஒரு நேரத்துல, இப்போதைய நேரத்துல உற்சாகம் அப்படின்னு தொடர்ந்திட தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். முன்னொரு காலத்துல அவ்வளவு நன்மைகளும் சரி, அவ்வளவு சந்தோஷமாகவும் நீங்களும் உங்களுடைய குடும்பத்துல இருக்கவங்களும் இருந்திருப்பீங்க. ஆனா இந்த ஒரு நேரத்துல பண கஷ்ட பண கஷ்டத்தினால் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுடைய குடும்பத்துல ஏற் ஏற்பட்டிருக்கும். திடீர்னு பணப்பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். இதனால் உங்களுடைய சொந்த வீடு, சொந்த நிலம் என அனைத்தையுமே நீங்க இருந்த அனைத்தையுமே வித்துட்டு வாடகை வீட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமை கூட இன்னும் சில மிதுனம் ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதை நினைத்து நீங்க ரொம்பவும் வருத்தப்படுவீங்க. ஆனா அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளால இது உப்பையும் சம்பாதிச்சு அந்த நிலைமைக்கு செல்ல முடியும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோட இன்னமும் நீங்க வேலைக்கு போய்கிட்டு இருப்பீங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இந்த மிதுனம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும். சிறிய அளவிலான தொழில்களை செய்பவர்கள் என்று அவர்களின் நெருக்கமான எந்த ஒரு ஆலோசனையையும் பெறலாம். இது அவர்களுக்கு நிதி ரீதியாக பயனளிக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். பெரிய தொழில் இல்லாமல் சின்ன சின்ன தொழிலோ பெட்டி கடையோ என எதுவாக உங்களுடைய கைத்தொழிலோ எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் அதுக்காண்டி நீங்கள் நிதி உதவியை கவர்மெண்ட்கிட்ட கேட்டிருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு நேரத்தில் கவர்மெண்ட்டும் உங்களுக்கு நிதி உதவி செய்து நீங்கள் இந்த தொழிலை பெருக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நேரமானது இருக்கும். எனவே அந்த பணத்தை வைத்து மற்ற செலவுகள் எதுவும் செய்வதை விட நீங்க இன்னும் உங்களுடைய கையில இருக்க பணத்தை போட்டு உங்களுடைய தொழிலை எப்படியாவது நீங்க பண்ணுங்க. உங்களுடைய தொழிலை இந்த ஒரு நேரத்துல நீங்க செய்யறது மூலியமா அவ்வளவு வெற்றி உங்களை தேடி வரும். எனவே நீங்க தொழிலை தொடங்குனீங்க அப்படின்னா தொடங்கி தொடங்கினாலே போதும், உங்களுடைய உறம்பி உறுப்பினரோ உங்க கூட இருக்கிறவங்களோ இல்லைன்னா உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களோ அனைவருமே வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதுவும் எந்த விதமான பணமும் சம்பளமும் இல்லாம நீ வாழ்க்கையில முன்னேறு, அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ முன்னேறினா போதும், நீ எங்களை பார்த்துக்கிட மாட்டியா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை கூறுவாங்க. அதனால நீங்களும் வாழ்க்கையில எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படின்னு உங்களுடைய தொழிலையும் நீங்க நல்லா நடத்துவீங்க. எனவே இந்த ஒரு நேரத்துல எப்படியாவது நீங்க தொழிலை செய்து விடுங்கள். கட்டாயம் உங்களுக்கு அது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள் கூடும் இடங்களில் உங்களுடைய நகைச்சுவையான இயல்பு உங்களை வந்து பிரபலமாக்கும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு பெரிய நபர்களாக இருந்தாலும் சரி அவர்கிட்ட நீங்க ஈஸியா பழகிடுறீங்க. உங்களுடைய நகைச்சுவை திறமையும் சரி, உங்களுடைய இனிமையான பேச்சும் அதை வச்சு மற்றவங்ககிட்ட நீங்க ஈஸியா பழகக்கூடிய ஒரு கேரக்டராக நீங்க மாறிவிடுவீங்க. மற்றவங்களுக்கும் உங்களை உங்களுடைய இயல்பை பார்த்து ரொம்பவே பிடிக்கும். அதுவும் அதனால உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல நிறைய நண்பர்கள் கிடைப்பதற்கு உங்களுடைய வாழ்க்கையில் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில ரொமான்ஸ் அப்படிங்கிறது இந்த ஒரு நேரத்துல பாதிக்கக்கூடும். உங்களின் மதிப்புமிக்க பரிசுகளும் அன்பளி அன்பளிப்புகளாலும் இன்று எந்த மேஜிக்கும் உங்களால் செய்ய முடியாது. உங்களுடைய காதலிலும் சரி, உங்களுடைய திருமணத்திலும் இந்த ஒரு நேரத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படலாம். இன்று உங்களுக்கு இலவச நேரம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். மேலும் இந்த நேரத்தை தியானம் செய்ய நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய மனசு எப்பொழுதுமே பொறுமையா இருக்காது. எதையாவது ஒண்ணு நினைச்சிட்டே இருப்பீங்க. எனவே இந்த ஒரு இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு அதிகமான அளவிற்கு அதிகமான அளவிற்கு ஃப்ரீயா இருக்கக்கூடிய நேரம் வந்து கிடைக்கும். அந்த ஒரு நேரத்தை நீங்க எப்படியாவது பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தி உங்களை எப்படி அமைதியாக வைத்துக்கலாம், உங்களுக்கு பிடித்த இடங்களுக்கு செல்லுங்கள், உங்களுடைய குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருங்கள். அந்த மாதிரி நீங்கள் இந்த ஒரு நாளை பயன்படுத்துங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு இந்த ஒரு நாளில் வெற்றியை வந்து தேடி கொடுக்கும். எனவே முடிந்த அளவிற்கு தியானமும் பொறுமையாகவும் இருங்கள். கட்டாயம் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். நீங்கள் இன்று மன அமைதியை தேடக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். எவ்வளவோ குடும்பத்திலும் சரி, உங்களுடைய திருமண வாழ்க்கையிலும் எவ்வளவோ பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அதிலிருந்து வெளிவருவதற்கு உங்களுக்கு மன அமைதிங்கிறது இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் தேவைப்படும். உங்களுடைய துணையின் கண்டிப்பான பேச்சால் இன்று நீங்கள் வருத்தப்படக்கூடிய மனம் வருந்தக்கூடிய மனம் வருந்தக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். இன்று உங்களுக்கு அதிகம் செய்ய வேண்டியதில்லை என்றாலும் உங்கள் வீட்டு பொருட்களை பழுது பார்ப்பதன் மூலம் உங்களை பிஸியாக நீங்கள் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் மாறிவிடும். என்னடா நமக்கு இன்னைக்கு எந்த விதமான வேலையும் இல்லை, இந்த ஒரு நாளாச்சு வீட்டில் ரெஸ்ட் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு நீங்கள் இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள், ஏதாவது ஒரு பொருள் ரிப்பேர் ஆகிருக்கும், அதை சரி செய்கிறது, அதை கடைக்கு கொண்டு போகிறது போன்ற வேலைகளை நீங்கள் இந்த ஒரு நாளில் செய்து அதன் மூலம் ரொம்பவும் டயர்டாயிருவீங்க. அப்படி ஒரு நாளாகவும் உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் விளங்கும். உங்களுக்கு இந்த ஒரு நாளில் அதிர்ஷ்ட எண்ணாக ஒன்றா நம்பரை நீங்கள் பயன்படுத்துங்க. அது உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் விளங்கும். இந்த ஒரு நாளில் உங்களுக்கு உடல் நலத்தை பொறுத்த அளவுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. சிறிய அலைச்சல்கள் மட்டும் இருக்கும். இதனால் மேல் அலைச்சல் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் ஏற்படும். இந்த ஒரு நாளில் உங்களுக்கு பணப்பிரச்சனை அப்படிங்கிறது இத்தனை நாட்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு பணப்பிரச்சனையும் திடீர் செலவுகளும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஏற்படாது. குடும்பத்துல போதுமான அளவிற்கு சந்தோஷமானது ஏற்படும். ஒருவருக்கொருவர் மனது விட்டு இந்த ஒரு நாளில் பேசுங்கள். கட்டாயம் நீங்கள் மிகவும் இனிமையாக உணரக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். ஆனால் என்ன, இந்த ஒரு நாளில் உங்களுடைய திருமண வாழ்க்கையும் சரி, உங்களுடைய காதல் வாழ்க்கையிலும் போதுமான அளவுக்கு சந்தோஷம் இருக்காது. திடீர் திடீர்னு சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அப்படி ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் இருக்கும். வேலையில போதுமான அளவுக்கு உங்களுக்கு வேலை இருக்கும். தொழில் செய்தாலும் சரி, அலுவலகத்திலும் சரி, உங்களால் முந்தி செய்த வேலையை போன்று வெற்றி வந்து இருக்காது. இருந்தாலும் போதுமான அளவுக்கு உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் இந்த ஒரு நாளில் உங்களால் செய்து முடிக்க முடியாமல் போகலாம்.